ஒரு குருவி தன்னுடைய மூன்று குஞ்சுகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பொழுது அப்போ ஒரு காக்கா அங்க வந்து அந்த குருவி கிட்ட இந்த மாதிரிதான் நான் என் குஞ்சுகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பொழுது அப்போ ஒரு கழுக்கு வந்து என்னுடைய குஞ்சுகளை தூக்கிக்கிட்டு போயிடுச்சு நீயாச்சும் உன்னுடைய குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா அந்த விட்டு போயிடுது அந்த காக்கா சொன்னதை கேட்ட அந்த குருவியும் ரொம்ப பயந்து போய் நம்ம குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்குற முழு குச்சிகளையும் கரண்டு முரடா இருக்கிற கூர்மையான குச்சிகளையும் அந்த குருவி எடுத்துட்டு போய் அந்த கூடு மேல ஒரு கூர்மையான வேலி மாதிரி ரொம்ப பாதுகாப்பா அந்த குருவி கட்டுது இப்பதான் அந்த அம்மா குருவிக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கு கொஞ்ச நேரத்திலேயே அந்த குருவி துண்டிகள் வழியில கத்திர சத்தம் அந்த அம்மா குருவி கேக்குது அந்த அம்மா குருவியும் என்னாச்சுன்னு பயத்தோட போய் பாக்குறப்ப அப்ப அந்த வேலி மேல இருக்கிற அந்த முட்கள் அந்த குருவி குஞ்சு மேல குத்தி அந்த குருவி கொஞ்சம் காயமாக்கிறது இத பார்த்த அந்த அம்மா குருவியும் கண் கலங்கிக்கிட்டே உங்களை பாதுகாக்கிறதுக்காக நான் பண்ண இந்த செயல் கடைசியில உங்களையே காயப்படுத்திருச்சேன் அப்படின்னு கண் கல்கிக்கிட்டே கவலைப்பட்டுட்டு நினைக்கிறதுக்கு என்னமா இந்த கதையில இருந்து நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்க விரும்புறேன் நம்மள இங்க நிறைய பேர் நமக்கு பிடிச்சவங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும் ரொம்ப அன்பு காட்டணும் அப்படின்னு நம்ம பண்ற சில செயல்கள் எல்லாமே இந்த குருவி குஞ்சுகளை போல அவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு இருக்குதுன்றதுதான் உண்மையான விஷயம் அதுக்காக நான் உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட அன்பு காட்டாதீங்க அவரை பாதுகாப்பா வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல வரல நான் ரொம்ப அன்பு காட்டுறேன் நான் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கிறேன் அப்படின்ற பேர்ல உங்களுக்கு புடிச்சவங்கள நீங்க சிறை கூட்டுக்குள்ள அடிச்சு தான் நான் சொல்றேன்